அனைவருக்கும் வணக்கம். தமிழக மின்சார வாரியம் தேவையற்ற மின் இணைப்புகளை தடுக்க புதிதாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. மின் திருட்டுகள் நடைபெறுவதை தடுக்க நடவடிக்கை எடுத்து வரும் அதே வேளையில் மின் கணக்கீடு செய்வதிலும் புதிய நடைமுறையை இந்த மாதம் முதல் அமல்படுத்தப் போவதாக தகவல் ஒன்றும் வெளியாகியுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக மின் கட்டணமானது கடந்த ஜூலை 1ஆம் தேதி முன் தேதியிட்டு உயர்த்தப்பட்டது. கடந்த ஆண்டு வீட்டு உபயோக மின் கட்டணமானது 2% அதிகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசே அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது. அதே நேரம் கடந்த ஆண்டு சிறு குறு தொழிற்சாலைக்கான மின் கட்டணம் மற்றும் இதர பயன்பாட்டுக்கான மின் கட்டணம் கணிசமாக அதிகரித்தது. அதன் பிறகு மூன்றாவது முறையாக கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் மின்சார கட்டணத்தை உயர்த்தும் அறிவிப்பை தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டது. அதன்படி வீட்டு உபயோகத்திற்கான மின்சார கட்டணமானது யூனிட் ஒன்றுக்கு 20 முதல் 55 காசுகள் வரை அதிகரித்தது. மின் கட்டணத்தை உயர்த்தினாலும் மின்சார வாரியம் தொடர்ந்து நஷ்டத்தில்தான் இயங்கி வருகிறது. மின் வாரியம் நஷ்டத்தை சரி செய்யும் விதமாக பல்வேறு யுத்திகளையும் கையாண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தான் மின் இணைப்பு விவகாரத்தில் ஏற்படும் இழப்பை சரி செய்ய புதிய முடிவை எடுத்துள்ளதாம். அதன்படி தமிழ்நாட்டில் ஒரு வீடு அல்லது வர்த்தக நிறுவனத்தில் இரு மின் இணைப்புகள் இருந்தால் அதை ஒரே மின் இணைப்பாக ஒருங்கிணைத்து ஒரே கட்டணமாக கணக்கீடு செய்யும் புதிய நடைமுறை இந்த மாதம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒரு வீட்டில் இரு மின் இணைப்பு இருந்தால் ஒருங்கிணைந்த இணைப்பாக கருதி மின் கட்டணத்தை கணக்கிடும் வகையில் சாப்ட்வேர் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏன் இந்த முடிவு என்றால், ஒவ்வொரு வீட்டு இணைப்புகளுக்கும் ஒவ்வொரு பில் கணக்கீட்டின் போது 100 யூனிட் இலவசமாகும். அதே நேரம் ஒரு வீட்டுக்கு இரு இணைப்பு பெற்றிருந்தால் தலா 100 யூனிட் இலவசமாக கிடைக்கும். அதேபோல ஒரே வணிக கட்டிடங்களுக்கு இரு இணைப்பு இருக்கும்போது மின் கட்டணமும் குறைவாக வரும். இத்தகைய விஷயங்களை சரி செய்தால் மின் வாரியம் இழப்பை தடுக்க முடியும் என்பதால் இது தொடர்பாக கணக்கெடுப்புகள் நடந்து வந்ததாம். தற்போது இத்தகைய இணைப்புகள் கண்டறியப்பட்டு ஒரே இணைப்பாக ஒருங்கிணைத்து மின் கட்டணம் கணக்கிடப்பட உள்ளதாம். ஒரு வீட்டுக்கு இரு மின் இணைப்பு இருந்தால் 100 யூனிட் மட்டுமே கழித்து மற்ற யூனிட்டுகளுக்கு கட்டணம் விதிக்கப்படுமாம். கடைகளுக்கும் இரு மீட்டரில் உள்ள யூனிட்டுகளை கணக்கிட்டு மொத்தமாக மின் கட்டணம் விதிக்கப்படுமாம். இதனால் நீண்டகால வருவாய் இழப்பு தடுக்கப்படும் என மின் வாரியம் வட்டாரங்களும் தெரிவித்தன.